Welcome to J S R I A S Academy. நான் பிரான்சிஸ் சகாய் ஆரோக்கியமேரி. நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சியில் யூனிட் எயிட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய சிலபஸில் ஒவ்வொரு விஷயமா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா யூனிட் எயிட்டில் நீங்கள் மேக்ஸிமம் மார்க் வாங்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு அப்படின்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருக்கோம். சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு அப்படின்றதுல சங்ககாலம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த சங்க காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுத்தொகை நூல்கள் வரும். அதுல அகநூல்கள் பார்த்துருக்கோம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநூல்கள் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? புறநூல்கள் பதிற்று பத்து, புறநானூறு இது ரெண்டும் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் பத்தி பேசக்கூடிய நூல் பரிபாடல். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புறநூல்கள்ல பதிற்று பத்தை பத்தி பார்க்க போறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். பதிற்று பத்து பதிற்று பத்து அப்படின்னா என்னன்னா பத்து பத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து இன் கூட்டல் இற்று கூட்டல் பத்து, அதாவது பதிற்று பத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல இன் கூட்டல் இற்று அப்படின்றது இலக்கண முறைப்படி சாரியை அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? இந்த பதிற்று பத்து என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் தலா பத்து பாடல்கள் மூலம் பாடிய நூறு பாடல்களுடைய தொகுப்பு தான் பதிற்று பத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதிற்று பத்து அப்படின்றது ஒண்ணு கிடையாது. சேர மன்னர்கள் ஒரு பத்து பேரை பத்தி பத்து புலவர்கள் பத்து பத்து பாடல்களை பாடி வச்சிருக்காங்க. அந்த நூறு பாடல்களுடைய தொகுப்பு தான் பதிற்று பத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நூறு பாடல்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மன்னரை பத்தி பாடின பாடலும் பத்தாவதா இருக்கக்கூடிய மன்னரை பத்தி பாடின பத்து பாடல்களும் நமக்கு கிடைக்கல. அப்போ மொத்தமா வந்துட்டு பாத்தீங்கன்னா இருபது பாடல்கள் நமக்கு கிடைக்கல, எண்பது பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதுல பதிற்று பத்துல வந்துட்டு எண்ணெய் தென் என்ன திணை பத்தி பாடியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடான் திணை பத்தி பாடியிருக்காங்க. சரிங்களா? பாடான் திணை அகத்திணையா புறத்திணையா அப்படின்னு கேட்டா புறத்திணை தான். சரிங்களா? இதுல எட்டு தொகை நூல்களை அகநூல்கள் புறநூல்கள்னு சொல்லுவாங்க. நம்ம பதிற்று பத்து வந்துட்டு புறநூல் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். இதுல இருக்கக்கூடிய திணையும் புறத்திணை தான். சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய பாவகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசிரியப்பா. பாடல்கள் வந்துட்டு மொத்தம் பத்து பாடல்கள், நூறு பாடல்கள் இருக்கு. அதுல இருபது பாடல்கள் கிடைக்கல. கிடைச்சிருக்கக்கூடிய பாடல்கள் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்பது பாடல்கள் தான். சரிங்களா? இப்போ புலவர்கள் எத்தனை பேரு அப்படின்னு பார்த்தா பத்து புலவர்கள். பத்து மன்னர்களை பத்தி பத்து புலவர்களால் பாடப்பட்டதுதான் பதிற்று பத்து. மொத்தமா பாடியிருக்கக்கூடிய புலவர்கள் பத்து பேரு. அதுல ரெண்டு பத்துக்கானது நமக்கு கிடைக்கல. அப்ப அந்த ரெண்டு புலவர்கள் யாரு அப்படின்றது நமக்கு தெரியல. எட்டு புலவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. சரிங்களா? இப்ப வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு பேர். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்தோட அடி வரையறை. எவ்வளோ அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னா மினிமம் எட்டு அடியில இருந்து மேக்சிமம் வந்துட்டு ஐம்பத்தேழு அடி வரைக்கும் பதிற்றுப்பத்துல இருக்கும். சரிங்களா? இந்த பதிற்றுப்பத்தை வந்துட்டு தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு அப்படின்ற இதெல்லாம் நமக்கு கிடைக்கல. ஆனா அகநூல்கள் எல்லாத்துலயும் தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு அப்படின்ற விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. புறநூல்கள் அகம் புறம் பத்தி பேசக்கூடிய பரிபாடு, இந்த நூல்களுக்கு மட்டும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்றவங்க யாருன்னு இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிற்றுப்பத்தோட சிறப்புகள். சரிங்களா? இதுல என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்றுப்பத்து முழுவதுமே பாடான் திணையினால மட்டும்தான் எழுதியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பத்தோட இறுதியிலையும் ஒவ்வொரு பதிகம் இருக்கும். அந்த பதிகத்துல என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எந்த மன்னரை பத்தி பாடுறாங்க அப்படின்ற அந்த மன்னனுடைய பெயர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மன்னர் வந்துட்டு ஏதாவது போர் செஞ்சிருந்தாரு அப்படின்னா அந்த போர் பத்தின விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவருடைய கொடைத்திறன் பத்தி பேசியிருப்பாங்க. அந்த பத்தை எந்த புலவர் பாடினாரு அப்படின்ற விஷயம், அந்த புலவர் பாடினதுக்காக அவர் அந்த மன்னர்கிட்ட இருந்து என்னென்ன பரிசெல்லாம் வாங்கினாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இதுல இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு பத்தோட இறுதியிலையும் ஒரு பதிகம் இருக்கும். அந்த பதிகத்துல எந்த மன்னனை பத்தி பாடப்பட்டது, அந்த மன்னன் புரிந்த போர் என்ன, அவருடைய கொடைத்திறம் என்ன, அவரு அவரை பத்தி எந்த புலவர் பாடினாரு, அந்த பாட்டு பாடினதுக்காக அந்த புலவர் என்னென்ன பரிசெல்லாம் அந்த மன்னன்ட்ட இருந்து வாங்கிக்கிட்டாரு அப்படின்ற முழு டீட்டெயிலும் அதுல இருக்கும். சரிங்களா? இது ஒண்ணு பதிற்றுப்பத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள். சரிங்களா? வேறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதிக அமைப்பு முறை இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு பதிகம் இருக்குன்னு சொன்னேன். இந்த பதிக அமைப்பு முறை அப்படின்றது பிற்காலத்துல வந்த தேவார பதிக முறைக்கும் அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்திருக்கக்கூடிய மெய்கீர்த்தி அமைப்பு முறைக்கும் ஒரு அடிப்படையா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தேவார பாடல்கள் எல்லாமே ஒவ்வொரு பதிகமா இருக்கும். மெய்கீர்த்திகளும் பதிக அமைப்பு முறையில தான் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் அடித்தளமா இருந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிற்று பத்துல ஒவ்வொரு பத்தோட இறுதியில இருக்கக்கூடிய பதிக அமைப்பு முறை அப்படின்னு சொல்றாங்க. அங்க பதிற்று பத்துல ஒவ்வொரு பதிகத்திலையும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலையும் ஒரு நாலு விதமான குறிப்புகள் குறிக்கப்பட்டிருக்கும். என்னென்ன குறிப்புகள் கண்டிப்பா கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாட்டு எந்த துறையை சேர்ந்தது அப்படின்றது, அடுத்து அதுல இருக்கக்கூடிய வண்ணம் என்ன அப்படின்றது, அடுத்து அந்த பாட்டு என்ன இசையில பாடப்படக்கூடியது அப்படின்றது. சரிங்களா? இசைக்கு இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடலுக்கான ஒரு பெயர் வச்சிருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே ஒவ்வொரு பாட்டோட இறுதியில இருக்கக்கூடியது. சரிங்களா? என்னென்ன இருக்குன்னு பாத்துக்கோங்க. துறை, வண்ணம், தூக்கு, பாடலுடைய பெயர் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பாடல் இருக்கு அப்படின்னா அந்த பாட்டுக்கு எப்படி பேர் வைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாட்டுல ஏதாவது ஒரு சிறப்பான வரிகள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வரிகள் இருந்தது அப்படின்னா அந்த வரிகளை தூக்கி அந்த பாட்டுக்கு தலைப்பா வைப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான முறையும் இந்த பதிற்றுப்பத்துல இருக்கு. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்துல நான்காம் பத்து மட்டும் அந்தாதி தொடையில எழுதியிருப்பாங்க. சரிங்களா? இந்த அந்தாதி தொடையில எழுதப்பட்டதுதான் பிற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்தாதி நூல்கள் அப்படின்றதுக்கு வர்றதுக்கு முன்னோடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்தாதி அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பாட்டனுடைய இறுதி வார்த்தை அடுத்து வரக்கூடிய பாட்டோட முதல் வார்த்தையா இருக்கக்கூடியதுதான் அந்தாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அந்தாதி முதன் முதல்ல எங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்துல நான்காவது பத்துல தான் பாடியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் பிற்காலத்தில் வரக்கூடிய அந்தாதி நூல்களுக்கு முன்னோடியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல் போலவே இந்த பதிற்று பத்தையும் வந்துட்டு இசையோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எட்டு தொகை நூலுல இசையோடு பாடப்பட்ட நூல்கள் எது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிபாடலும் பதிற்று பத்தும். ஏற்கனவே பரிபாடலும் இசையோடு பாடப்பட்டிருக்கக்கூடிய நூல், இப்ப பதிற்று பத்தும் இசையோடு பாடப்பட்டிருக்கக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலையுமே அந்த தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னேன் அப்படின்னா இசையை குறிக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலையுமே இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. என்ன துறை இருக்கு, என்ன வண்ணம் இருக்கு, என்ன இசை இருக்கு, அந்த பாடலுடைய தலைப்பு என்ன அப்படின்றதெல்லாம் அங்க இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா இந்த நூலுல வழக்குல இல்லாத நிறைய சொற்களை பயன்படுத்தி இருப்பாங்க. அந்த சொற்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லை உடைப்பதை போல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த கடுமையான நடையின் காரணமாக இந்த நூலை, அதாவது பதிற்று பத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரும்பு கடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சில ஒரு தடவை இரும்பு கடலை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இரும்பு கடலை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்து தான். எதனால இரும்பு கடலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா பல்லை உடைக்கக்கூடிய வகையில கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் நமக்கு பழக்கம் இல்லாத வார்த்தைகளா இருக்கும். அதனாலதான் இந்த நூலை வந்துட்டு இரும்பு கடலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சரிங்களா? வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புலவர்களுக்கு அளிக்கப்பட்ட வியத்தகு பரிசில்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதிகமான பரிசு கொடுத்திருக்காங்க. இப்ப புலவர் வந்துட்டு ஒரு மன்னரை பத்தி பாட்டு பாடுறாரு அப்படின்னா ஏதோ அவருடைய பொருளாதார தேவைக்காகவோ வறுமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஏதோ சின்ன சின்னதா தேவைகளை வந்து நிறைவேற்றி இருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம அந்த புலவர் என்னெல்லாம் கேட்டாரோ எல்லாத்தையும் இந்த சேர மன்னர்கள் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர மன்னர்களும் ஆடற்கலையில் சிறந்தவரா இருந்தாங்க அப்படின்ற செய்தி இருக்கு. சரிங்களா? இதுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்ற ஒரு மன்னரை பத்தி நம்ம பின்னாடி படிப்போம். சரிங்களா? சேர மன்னர்கள் எப்படியெல்லாம் ஆடற்கலையில சிறந்து இருந்தாங்க அப்படின்றதுக்கான சான்று அங்க இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள், சிறப்பான செய்திகள் எல்லாமே பதிற்று பத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்துல என்னென்ன செய்திகள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்ப்போம். சரிங்களா? இதுல கடம்பர் அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்றாங்க அப்படின்னா சேர நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கொள்ளையர்கள் தான் கடம்பர்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம வரலாறு படிக்கும் போதும் கடம்பர்கள், கங்கர்கள் அப்படின்ற வார்த்தைகளை படிப்போம். இந்த கடம்பர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர நாட்டுல இருந்திருக்கக்கூடிய கடற்கொள்ளையர்கள். சரிங்களா? அந்த செய்தி இங்க பதிற்று பத்துல இருக்கு. இந்த கடம்பர்களை கடற்போர்ல வென்ற சேர மன்னர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இன்னொருத்தர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் சேரன் செங்குட்டுவன் தான் கடம்பர்களை கடற்போர்ல வென்று அவங்கள தோற்கடிச்சவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பழையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் இருந்திருக்காரு. அந்த பழையன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு குறுநில மன்னன். இந்த பழையனோட ஊர் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மோகூர் அப்படின்ற ஊர். இவருடைய காவல் மரம் என்னவா இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேப்ப மரம் தான் இவருடைய காவல் மரமா இருக்கு. இந்த பழையனை போரில் வென்றவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் தான் வின் பண்ணியிருக்காரு. சரிங்களா? வேற யாரெல்லாம் போரில் சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதியமானை வென்றவர் யாரு அப்படின்னா பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர். நன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறுநில மன்னனை வென்றவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னி அப்படின்னு சொல்லக்கூடிய நார்முடி சேரல் அப்படின்றவர். சரிங்களா? சென்னி நார்முடி சேரல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பழையனை வென்றவர் சேரன் செங்குட்டுவன், அதியமானை வென்றவர் பெருஞ்சேரல் இரும்பொறை, நன்னனை வென்றவர் சென்னி நார்முடி சேரல் அப்படின்ற மூன்று மன்னர் மன்னர்கள். யாரு யாரை வென்றாங்க அப்படின்றது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால தெளிவா பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சேரர்கள் வந்துட்டு நிறைய படைகள் வச்சிருந்தாங்க. காலால் படை இருந்தது, குதிரை படை இருந்தது, எல்லா படைகளுமே இருந்தது. அது மட்டும் இல்லாம தார்படை, கிடுகுப்படை அப்படின்ற ரெண்டு படை வச்சிருந்திருக்காங்க. இந்த தார்படை அப்படின்னா என்னன்னா தூசி படைக்கு பேர் தான் தார்படை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எதிரிகளை ஆயுதம் வச்சு அழிக்கிறது ஒண்ணு. சரிங்களா? விதவிதமான தூசிகளை இது பண்ணி அவங்கள வந்து நிலைக்குலைய வச்சு அவங்கள தோற்கடிக்கிறது. சரிங்களா? இந்த கடற்கொள்ளையர்களை தோற்கடிச்சதும் இந்த தூசி படை மூலமா தான் சேரர்கள் வந்துட்டு கடற்கொள்ளைகளை தோற்கடிச்சாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா தார்படை இருந்தது, கிடுகு படை. கிடுகு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கேடயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை வந்துட்டு இந்த தார்படை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா எதிரிகளை நிலைக்குலைய வச்சு அவங்கள தோற்கடிக்கிறது. இந்த கிடுகு படை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களை பாதுகாத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி கேடயங்களை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இவங்களை முழுசா பாதுகாத்துக்கிட்டு எதிரிகளை வந்துட்டு தோற்கடிக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி தார்படையும் கிடுகு படையும் சேரர்கள்ட்ட இருந்திருக்கு. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பதிற்று பத்து பொதுவா பத்து சேர அரசர்கள் பத்தி பேசுதுன்னு சொன்னோம். சரிங்களா? அந்த பத்து சேர அரசர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஒருத்தவங்க வந்துட்டு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயஞ்சேரல் வழி வந்தவர்கள். இந்த உதயஞ்சேரல் வழி வந்தவர்கள் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பத்துல இருந்து ஆறாவது பத்து வரைக்கும் பாடியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்துவஞ்சேரல் வழிவந்தோர் அப்படின்றவங்க. சரிங்களா? இந்த அந்துவஞ்சேரல் வழிவந்தோர்கள் பத்தி பாடக்கூடிய பத்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூன்று பத்துகளும் அந்துவஞ்சேரல் வழிவந்தோர் பத்தி பாடியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த உதயஞ்சேரல் வழிவந்தோர் யார் யாருன்னு பார்ப்போம். சரிங்களா? உதயஞ்சேரல் வழிவந்தோர் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஒருத்தர். சரிங்களா? இவரை பத்தி இரண்டாவது பத்துல பாடியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்யானை செல்கெழு குட்டுவன் அப்படின்றவர். சரிங்களா? இந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் பத்தி பாடியிருக்கக்கூடிய பத்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்றாவது பத்து. சரிங்களா? அடுத்து இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இருக்காரு இல்லையா, இவருடைய அடுத்தடுத்த தலைமுறைகள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா களங்காய் கண்ணி நார்முடி சேரல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தர். சரிங்களா? இவரை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சென்னி நார்முடி சேரல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இவரை பத்தி நாலாவது பத்துலையும் செங்குட்டுவன் பத்தி அஞ்சாவது பத்துலையும் பாடியிருக்காங்க. ஆடு கோட்பாட்டு சேரலாதன் பத்தி ஆறாவது பத்துல பாடப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்ப ரெண்டாவது பத்துல இருந்து ஆறாவது பத்துல வரைக்கும் பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே உதயஞ்சேரல் வழிவந்தோர்கள் பற்றியது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்துவஞ்சேரல் இரும்பொறையோட வழிவந்தவர்கள். இவங்க யாராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வ கடுங்கோ வாலியாதான் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். சரிங்களா? இவரை பத்தி ஏழாவது பத்துல பாடியிருக்காங்க. அடுத்து தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர், இவரை பத்தி எட்டாவது பத்துலையும் இளஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவரை பத்தி ஒன்பதாவது பத்துலையும் பாடப்பட்டிருக்கு. சரிங்களா? பதிற்று பத்து அப்படின்றது ரெண்டு அரச குடும்பங்களை பத்தினது. ஒருத்தரோட பரம்பரை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயஞ்சேரல், ரெண்டாவது பரம்பரை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்துவஞ்சேரல் இரும்பொறையோட பரம்பரை. சரிங்களா? உதயஞ்சேரலுக்கான பரம்பரை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது பத்துல இருந்து ஆறாவது பத்து வரைக்கும். அந்துவஞ்சேரலுக்கான பரம்பரை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூன்று பத்துகளும் அந்துவஞ்சேரலோட பரம்பரை. சரிங்களா? இதுல ரெண்டு மன்னர்கள் பத்தி ஒரு டீட்டெயிலா பார்ப்போம். ஏன்னா முக்கியமான மன்னர்கள், வரலாற்றுல அதிகமான இடத்துல பேசக்கூடிய மன்னர்கள் ரெண்டு பேரு, அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்வக்கடுங்கோ வாலியாதான் அப்படின்ற ஒருத்தர். சரிங்களா? இந்த செல்வக்கடுங்கோ வாலியாதான் எந்த பத்துல பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாவது பத்துல பாடியிருப்பாங்க. சரிங்களா? இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரத்துல வந்துட்டு ரொம்ப சிறந்தவரா இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தனக்கு புகழ் தரத்தக்கக்கூடிய வகையில மிகப்பெரிய வேள்விகள் எல்லாத்தையும் நடத்தினவர். அதிகமான செலவுகள் பண்ணி அதிகமான புரோகிதர்களை வச்சு வேள்விகள் நடத்துறதுல வல்லவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செல்வக்கடுங்கோ வாலியாதான் அப்படின்றவர். சரிங்களா? வேற என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோகிதர்கள் எல்லாமே அவரை கண்டு மயக்கக்கூடிய வகையில அதிகமான பரிசுகளை புரோகிதர்களுக்கு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேள்வி நடத்துறதுக்கு ஒரு நெல் பயன்படுத்துவாங்களாம். சரிங்களா? என்ன நெல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஓத்திர நெல் அப்படின்ற நெல். சரிங்களா? இதுல வேள்விக்கு இன்னொரு தமிழ் பேர் ஒண்ணு இருக்கு, ஆகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகுதி அப்படின்னா என்னன்னு கேட்டா வேள்வி அப்படின்ற பொருள். சரிங்களா? இந்த வேள்விக்காக பயன்படுத்தக்கூடிய நெல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓத்திர நெல் அப்படின்றது. இந்த ஓத்திர நெல் வந்துட்டு அதிகமா எங்க விளையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒகந்தூர் அப்படின்ற ஒரு பகுதியில தான் அதிகமா விளையும். சரிங்களா? இந்த ஒகந்தூர் பகுதியை வந்துட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த புரோகிதர்கள் எல்லாத்துக்குமே தேவதானமா கொடுத்திருக்கிறார். சரிங்களா? இதன் மூலமா இவர் வந்துட்டு புரோகிதர்களை எந்த அளவுக்கு வசப்படுத்திக்கிட்டாரு, அவங்களை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்ற விஷயம் தெரியுது. சரிங்களா? இதை வந்துட்டு ஒரு பாட்டு மூலமா சொல்லியிருக்காங்க. பதிற்று பத்துல ஏழாவது பத்து செல்வ கொடுங்க வாழியாதன் பத்தி சொல்லியிருக்கேன். அதுல என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏத்தல் சான்ற இடனுடை வேள்வி ஆக்கிய பொழுதின் அறத்துறை போகி மாய வண்ணனை மணன் உரப்பெறற்கு அவருக்கு ஓத்திர நெல்லின் ஒகந்தூர் ஈந்து புரோசு மயக்கி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரோசு அப்படின்னா என்னன்னா புரோகிதர்கள் தான் புரோசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த பாட்டு மூலமா புரோகிதர்களை மயக்கக்கூடிய வகையில செல்வக்கடுங்கோ வாழியாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர மன்னன் வேள்விக்கு உகந்த நெல் விளையக்கூடிய ஒரு ஒகந்தூர் அப்படின்ற பகுதியை தேவதானமா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது செல்வக்கடுங்கோ வாழியாதன் பத்தின செய்தி. சரிங்களா? இன்னொரு சிறப்புமிக்க மன்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்றவர். சரிங்களா? இந்த ஆடு கோட்பாட்டு சேரலாதன் சொல்றோம் இல்லையா, எதனால இவருக்கு ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்றோம்னா, ஒண்ணு வந்துட்டு ஆடற்கலையில் சிறந்தவன், அதனால ஆடு கோட்பாட்டு சேரலாதன் சொல்றோம். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கவர்ந்து செல்லப்பட்ட தன்னுடைய நாட்டு ஆடுகளை மீட்டு கொணர்ந்ததற்காக. சரிங்களா? இந்த ரெண்டு காரணத்தினால இந்த மன்னனுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா ஆறு கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணு வந்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடற்கலையில் சிறந்தவன். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா தன்னுடைய நாட்டு ஆடுகளை கவர்ந்து சென்றதை மீட்டு கொணர்ந்த காரணத்தினால் இவருக்கு வந்துட்டு ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டுக்குமே பதிற்று பத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சான்றுகள் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. சரிங்களா? இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன் பத்தி பாடக்கூடிய பத்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாவது பத்து. சரிங்களா? இப்போ ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய ஆடற்கலை சிறப்பு. சரிங்களா? இவன் எப்படி ஆடற்கலையில் சிறந்தவன் அப்படின்றத பத்தி சொல்றாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சேரலாதன் வந்துட்டு விரலிகள் எல்லாமே கூத்து நடத்துறாங்க. அந்த கூத்து நிகழ்ச்சிகளை வந்துட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு என்ன சொல்றது, எந்த மூமெண்ட் இல்லாம பாத்துக்கிட்டே இருந்தாராமா. ரொம்ப நேரம் விரலிகளுடைய கூத்தை வந்துட்டு கூத்து நிகழ்ச்சிகளை கண்டினியூஸா பார்த்துட்டே இருந்திருக்கிறார். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடுகோட்பாட்டு நேர சேரலாதன் பத்தி பாடின புலவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமிழ்து பொதி துவர்வாய் அசைநடை விரலியர் பாடல் சான்று நீடினை உரைதலின் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நின்னை அறியாதோர் ஐம்பொறிகளின் வழி செல்பவன் என நினைப்பர் அன்றோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? என்னன்னா இவர் வந்துட்டு விரலிகளோட கூத்து நிகழ்ச்சிகளை ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்காரு. நீ மன்னன்னு தெரியாதவங்க எல்லாரும் நீ வந்துட்டு ஐம்பொறிகளின் வழி செல்லக்கூடிய ஒரு மன்னன் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்களா, உன்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகோட்பாட்டு சேரலாதனை பத்தி பாடினது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா காக்கை பாடினியார். சரிங்களா? இவங்க வந்துட்டு இப்படி சொல்றாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு விரலிகளோட கூத்து நிகழ்ச்சிகளை ரொம்ப நேரமாயும் மன்னர் பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த ஆடற்கலை மீது இருந்த ஈடுபாடு அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? வேற என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துணங்கை கூத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூத்து வகை இருக்கு. அந்த கூத்து ஆடு ஆடு ஆடுறாங்க இல்லையா, அவங்களோட சேர்ந்து இந்த சேர மன்னனும் ஆடினான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? துணங்கை கூத்து ஆடக்கூடியவர்களோடு சேர்ந்து இந்த சேர மன்னனும் ஆடினான் அப்படின்றத வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, முலா இமில் துணங்கைக்கு தழுவு புனை ஆக சிலைப்புவல் ஏற்றின் தலைக்கை தந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இந்த பாட்டு மூலமா துணங்கை கூத்து ஆடக்கூடியவங்களோட சேர்ந்து சேர மன்னனும் ஆடினான். இவனுக்கு நல்லா ஆட தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அவங்களோட சேர்ந்து ஆட முடியும். சரிங்களா? அந்த அளவுக்கு ஆடற்கடையில சிறந்தவனா இருந்தனாலதான் இவரால சேர்ந்து ஆட முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு கூற்றுகள் மூலமா ஆடுகோட்பாட்டு சேரலாதன் ஆடற்கலையில் சிறந்தவன் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன் வந்துட்டு எப்படி தன்னுடைய நாட்டில இருந்து கவர்ந்து சென்ற ஆடுகளை மீட்டு கொணர்ந்தார் அப்படின்ற செய்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய நாடு வந்துட்டு ரொம்ப வளமான நாடு. சரிங்களா? வருடை அப்படின்ற ஆடுகள் வந்துட்டு அவருக்கு நிறைய சொந்தமா இருக்கு. வருடை அப்படின்னா மலையாடுகள், அதாவது நம்ம இப்போ நீலகிரியில இருக்கக்கூடிய வரையாடு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மலையாடுகள் எல்லாமே அவருக்கு சொந்தமானது. சரிங்களா? அந்த வளமான ஆடுகள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்டகாரண்யம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு இங்க இருந்து மீட்டு கவர்ந்துகிட்டு போய் தண்டகாரண்யம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு ஒளிச்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த தண்டகாரண்யம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரியருடைய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு பேரு தான் தண்டகாரண்யம் அப்படின்றவர். இவர் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வடபுல பகுதியில இருக்கக்கூடிய தண்டகாரண்யம் வரைக்கும் படையெடுத்துட்டு போய் இவருடைய ஆடுகள் எல்லாத்தையும் மீட்டு கொணர்ந்து எங்க தங்க வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய நாட்டுல இருக்கக்கூடிய தொண்டி அப்படின்ற பகுதியில பாதுகாப்பா தங்க வச்சிருக்கிறார். சரிங்களா? அதாவது தன்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய ஆடுகளை கவர்ந்து சென்றவர்களோடு போய் படையெடுத்து சண்டை போட்டு அந்த ஆடுகள் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்ததுனால இவருக்கு பேரு ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்றாங்க. சரிங்களா? அந்த வரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்டகாரண்யத்து கோட்பட்ட வருடையை, வருடையை அப்படின்னா அவங்களுடைய மலையாடுகள் அப்படின்னு பொருள். சரிங்களா? தொண்டியுள் தந்து கொடுப்பித்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தொண்டியில கொண்டு வந்து பாதுகாப்பா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதை பத்தி சொல்லக்கூடிய பதிற்று பத்து பதிற்று பத்துல ஆறாம் பத்து வந்துட்டு இதை பத்தி சொல்லியிருக்கு. சரிங்களா? இந்த வரிகள் மூலமா எல்லாம் நம்ம வந்துட்டு ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படின்றதுக்கான பெயர் காரணம் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வரிகள் எந்த சேர மன்னனை பத்தி பேசுது அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்பாங்க. இல்ல அப்படின்னா இந்த வரிகள் எந்த நூலுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த பாடல் வரிகள் எல்லாத்தையும் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்துல பத்து பாட்டு இருக்கு, பத்து பகுதிகளா இருக்கு. பத்து பகுதிகளுமே பத்து சேர அரசர்கள் பத்தி பாடியிருக்காங்க. பத்து சேர அரசர்களை பத்து புலவர்கள் பாடியிருக்காங்க. இதுல முதல் பத்தும் பத்தாவது பத்தும் நமக்கு கிடைக்கல, ரெண்டுல இருந்து ஒன்பது வரைக்கும் கிடைச்சிருக்கு. அதுல ரெண்டாவது பத்தை பாடின புலவர் யாரு, யாரை பத்தி பாடியிருக்காங்க அப்படின்ற செய்தி பார்ப்போம். சரிங்களா? மொத்தமா பத்து பத்துல இருக்கக்கூடிய சேர மன்னர்கள் எந்த புலவர் பாடினாங்க அப்படின்ற செய்தி தான் இதுல இருக்கும். சரிங்களா? இப்ப ரெண்டாவது பத்தை பாடினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குமட்டூர் கண்ணனார் அப்படின்றவர். யாரை பத்தி பாடியிருக்காரு? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யாரு? உதயஞ்சேரல் வழித்தோன்றல். சரிங்களா? அடுத்து மூன்றாவது பத்தை பாடினவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாலை கௌதமனார் அப்படின்றவர். யாரை பத்தி பாடியிருப்பார்னா பல்யானை செல்கெழு குட்டுவன் அப்படின்றவர் பத்தி பாடியிருப்பார். நாலாவது பத்து வந்துட்டு காப்பியாற்று காப்பியனார் வந்துட்டு பாடியிருக்கிறாரு. யாரை பத்தினா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அப்படின்றவரை பத்தி. ஐந்தாவது பத்து வந்து பாத்தீங்கன்னா பரணர் பாடியிருப்பாரு. யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா கடற்புறகோட்டிய செங்குட்டுவன். கடம்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடற் கொள்ளையர்களை வந்துட்டு வென்றதனால் இவருக்கு வந்துட்டு கடற்புறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்ற பேர் இருக்கு. சரிங்களா? இவரை பத்தி பாடினது பரணர். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஆடுகோட்பாட்டு சேரலாதன் பத்தி பாடினது யாரு? காக்கை பாடினியார். கபிலர் யாரை பத்தி பாடியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வ கடுங்கோ வாலியாதான். அரிசில் கிழார் யாரை பத்தி பாடியிருக்காருன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர் பத்தி. பெருங்குன்றூர் கிழார் யாரை பத்தி பாடியிருக்காருன்னா இளஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவரை பத்தி. சரிங்களா? இதுல செல்வ கடுங்கோ வாலியார் வாலியாதான், தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை, இளஞ்சேரல் இரும்பொறை இவங்க மூணு பேருமே அந்துவஞ்சேரல் வழித்தோன்றோல். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உதயஞ்சேரலோட வழித்தோன்றல். சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்க வந்துட்டு ஆடுகோட்பாட்டு சேரலாதன் பத்தி பாடினது காக்கை பாடினியார், செல்வ கடுங்கோ வாலியாதான் பத்தி பாடினது கபிலர். இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புலவர்கள் எல்லாரும் பாட்டு பாடி நிறைய பரிசு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி படிச்சோம். இப்போ ஒவ்வொருத்தரும் என்னென்ன பரிசு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் இங்க இருக்கும். சரிங்களா? இதுல பாருங்க, குமட்டூர் கண்ணனார் இருக்கார் இல்லையா, ரெண்டாவது பத்து பாடினவர். இவர் வந்துட்டு என்னெல்லாம் பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம்பர்காடு அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டுல இருக்கக்கூடிய வருவாயில பாதியும் கேட்டிருக்காரு. அதையும் அந்த சேர மன்னன் இவருக்கு கொடுத்திருக்கிறார். சரிங்களா? குமட்டூர் கண்ணனார் உம்பர்காட்டுல ஐநூறு ஊர்கள், தென்னாட்டுல இருக்கக்கூடிய வருவாயில பாதி. சரிங்களா? அடுத்து பாலை கௌதமனார். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விவேகமான ஆளு. என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு வந்துட்டு ஒரு பத்து பெரிய வேள்விகள் செய்யணும் அப்படின்னு ஆசை. இந்த வேள்விகள் மூலமா இவர் வந்துட்டு விண்ணுலகத்துக்கு போயிடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருந்திருக்கு. அதனால இவர் வந்துட்டு அந்த மன்னர்ட்ட என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்து பெரிய வேள்விகள் செஞ்சு இவரையும் இவருடைய மன்னரையும் இவருடைய மனைவியையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா விண்ணுலகுக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இவர் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமா கேட்டிருக்கிறார். சரிங்களா? அடுத்து நாலாவது பத்து பாடினவர் காப்பியாற்று காப்பியனார். இவர் வந்துட்டு நாலாவது பத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பது நூறாயிரம் அப்படின்றது. சரிங்களா? நூறாயிரம் அப்படின்னா ஒரு லட்சம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாற்பது லட்சம் பொற்காசுகள் கேட்டிருக்காரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஆட்சி பகுதியில பாதியை கேட்டிருக்காரு. சரிங்களா? இங்க குமட்டூர் கண்ணனார் வந்துட்டு வருவாயில பாதியை கேட்டிருக்காரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆளுகையில பாதி, அதாவது ஆட்சியில பாதியை கேட்டிருக்கிறார். சரிங்களா? அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா அஞ்சாவது பத்து பாடினவர் பரணர். இவர் வந்துட்டு என்ன கேட்டிருக்காருன்னா உம்பல் காட்டு வருவாயும் மன்னனுடைய மகன் குட்டுவஞ்சேரலையும் சேர்த்து கேட்டிருக்கிறார். சரிங்களா? சேர மன்னர்கள் எல்லாமே புலவர்கள் என்னெல்லாம் கேட்டாங்களோ எல்லாத்தையுமே கொடுத்திருக்காங்க. இந்த மன்னன் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய மகன் குட்டுவஞ்சேரலையும் கொடுத்திருக்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா காக்கைப்பாடினியார். இவர் வந்துட்டு ஒன்பது துலாம் பொன்னும் நூறாயிரம் பொற்காசுகளும் கேட்டிருக்கிறார். சரிங்களா? அடுத்து கபிலர் வந்துட்டு என்ன வாங்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரும் நூறாயிரம் பொற்காசுகள் நன்றா அப்படின்ற ஒரு குன்று மேலு ஏறி. சரிங்களா? அதாவது நன்றா அப்படின்ற ஒரு மலை மீது ஏறி அவருக்கு கண்ணு கெட்டின தூரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நிலப்பகுதிகள் எல்லாத்தையும் கேட்டிருக்கிறாரு. அதையும் அந்த மன்னர் கொடுத்திருக்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரிசில் கிழார். அரிசில் கிழார் வந்துட்டு ஒன்பது நூறாயிரம் பொற்காசுகளும் அரசு கட்டிலும் கேட்டிருக்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது பத்து பாடினவர் பெருங்குன்றூர் கிழார். இவர் வந்துட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் பொற்காசுகளும் மனையும், அதாவது நிறைய நிலப்பகுதிகளும் பல கலன்களும் சொல்றாங்க. பல கலன்கள் அப்படின்னா வேளாண்மை செய்யக்கூடிய இடங்கள். சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்துட்டு பெருங்குன்றூர் கிழார் வந்துட்டு வாங்கியிருக்கிறார். சரிங்களா? இதை வந்துட்டு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்த பரிசு வாங்கினது யாரு, அரசு கட்டியில கேட்டது யாரு, இல்லைன்னா நூறாயிரம் பொற்காசுகள் வாங்கினது யாருன்னு கேட்பாங்க. இப்ப நூறாயிரம் பொற்காசுகள் அப்படின்னா காக்கைப்பாடினியர், கபிலர் ரெண்டு பேருமே வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இல்லைன்னா நன்றா அப்படின்ற மலை மீது ஏறி தன்னுடைய கண்ணு கேட்டின நிலப்பகுதிகள் எல்லாத்தையும் வாங்கினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அதனால என்ன புலவர் என்ன பரிசு வாங்கியிருக்காங்க, என்ன புலவர் எந்த சேர மன்னனை பத்தி பாடியிருக்காங்க, இல்லைன்னா எத்தனையாவது பத்தை பத்தி எந்த புலவர் எந்த மன்னனை பத்தி பாடுனாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? இப்ப அஞ்சாவது பத்து எந்த புலவர் பாடினாரு, எந்த சேர மன்னனை பத்தி பாடினாரு, என்ன பரிசு வாங்கினாரு அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலா உங்களுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது புறநூல்கள் இருக்கக்கூடிய புறத்தனை இது புறநானூரை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? Thank you.